அனைவருக்கும் வணக்கம். மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்து ரொம்ப நாள் ஆகுதே, எப்பொழுதிருந்து பணம் வரும், அந்த விண்ணப்பத்தின் நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் வந்திருக்கு. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். தினசரி லட்சக்கணக்கான விண்ணப்பங்கள் வர்றதுனால அதனை பரிசீலிக்க நேரம் எடுக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. சில விண்ணப்பங்களில் தவறான மற்றும் முழுமையற்ற தகவல்கள் இருப்பதால் சரிபார்ப்பு பணிகளில் சிக்கலாகி தாமதம் ஏற்படுகிறது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப நிலையை அறிய நம்மளுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றது, இப்போ நம்ம விண்ணப்பித்து இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு, அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க, உங்கள் விண்ணப்பம் ஏற்கப்பட்டாலோ அல்லது நிராகரிக்கப்பட்டாலோ பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்படும். எனவே மொபைல் வரும் தகவல்கள் வந்து சரிபார்த்து வச்சுக்கோங்க. மொபைலில் வரக்கூடிய தகவல்களை சரிபார்த்து வச்சுக்கோங்க. நீண்ட காலமாக பதில் வரவில்லை என்றால் அருகில் உள்ள இ-சேவை மையத்தை அணுகி உங்கள் விண்ணப்பம் நிலை என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்து விண்ணப்பத்தின் நிலையை நகல் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ லட்சக்கணக்கான மக்கள் வந்து விண்ணப்பிச்சுட்டு மகளிர் உரிமை தொகை காத்துட்ருக்காங்க. எல்லாரும் எதிர்பார்த்தது செப்டம்பர் 15ஆம் தேதி ஒரு நல்ல அறிவிப்பு வரும்னு சொல்லிட்டு இன்னும் சில தினங்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த நேரத்தில் இப்படி ஒரு அப்டேட் வந்திருக்கு. பார்ப்போம், குறுஞ்செய்தி மூலமாக வருகிறதா அல்லது இ சேவை மையத்தின் மூலம் தெரிந்து கொள்ள முடியுமா, அல்லது இது சம்மந்தப்பட்ட அப்டேட் வந்து இன்னும் சில தினங்களில் செப்டம்பர் 15ஆம் தேதி வெளியிட போகிறாங்களா அப்படின்ற அப்டேட் கூடிய விரைவில் தெரியும். நன்றி.